இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ரூபாய் 1000 கோடி பாக்கி தனியார் பள்ளிகள் புகார். தனியார் பள்ளிகளுக்கு 1000 கோடி பாக்கி வைத்திருக்கும் தமிழக அரசு. தனியார் பள்ளிகள் புகார் தெரிவித்துள்ளன. சுமார் 2 லட்சம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாத சூழலில் தனியார் பள்ளிகள் இயங்கி வருவதாக புகார் தெரிவித்துள்ளன. 1000 கோடி பாக்கி வைத்துள்ளது தனியார் பள்ளிகளுக்கு. பள்ளிகளுக்கான அத்தியாவசிய செலவினங்களை கூட செய்ய இயலாத நிலையில் இருப்பதாக தனியார் பள்ளிகள் புகார் தெரிவித்துள்ளன. கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேரும் மாணவர்களுக்காக தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய கட்டணத்தை தமிழக அரசு செலுத்தவில்லை எனவும் தெரிவித்துள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராதிகா இணைந்துள்ளார். வணக்கம் ராதிகா, விரிவான தகவலை சொல்லுங்க ராதிகா.
மாநில தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் 6வது மாநில செயற்குழு கூட்டம் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு திருச்சியில் நடைபெற்றது. இதில் இந்த செயற்குழு கூட்டத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்றிருந்தனர். குறிப்பாக 30 மாவட்டங்களில் இருந்து 112 பள்ளிகளின் தாளாளர்கள் இந்த கூட்டமைப்பில் பங்கேற்றிருந்தனர். இந்த கூட்டமைப்பில் இந்த கல்வியாண்டிற்கான 11 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதிலும் குறிப்பாக தமிழக அரசு தர வேண்டிய நிதி பாக்கி குறித்தும் இந்த கூட்டமைப்பில் முக்கிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிலும் கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளுக்கு சேர வேண்டிய 1000 கோடி ரூபாய் நிதியை தமிழக அரசு பாக்கி வைத்திருப்பதாக இந்த கூட்டமைப்பில் புகார் என்பது வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த 1000 கோடி நிதி பாக்கியினால் தனியார் பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய 2 லட்சத்திற்கும் அதிகமான ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாத சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும் பள்ளிகளின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யவும் நிதி பற்றாக்குறை இருப்பதாகவும் இந்த கூட்டமைப்பில் பள்ளிகளின் சார்பாக பங்கேற்றிருந்த தாளாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் மாணவர்களின் கல்வித்தரமும் இதனால் பாதிப்படைவதாகவும் அவர்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய கட்டண பாக்கியை உடனடியாக தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வழங்க வேண்டும் என்கிற முக்கிய தீர்மானம் என்பது இதில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பயின்று வரும் 4.5 லட்சம் மாணவர்களின் கல்வி கட்டணத்தை கடந்த 2 ஆண்டுகளாக தமிழக அரசு வழங்கவில்லை என்கிற புகாரையும் இந்த கூட்டமைப்பில் வைத்திருக்கிறார்கள். மேலும் நிலுவையில் இருக்கக்கூடிய 1000 கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தி இந்த தனியார் பள்ளிகளின் சங்கங்களின் கூட்டமைப்பு முக்கியமான தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறது. 11 முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கும் நிலையில் இந்த ஒரு தீர்மானம் முக்கியமானதாக அனைத்து பள்ளியின் தாளாளர்கள் மத்தியில் கூறப்பட்டிருந்தது. மேலும் 11 தீர்மானங்கள் இதில் நிறைவேற்றப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி ராதிகா.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil janam YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.